நான்கு வயது பெண்ணுக்கு இருபத்தி ஒன்பது வயது மாப்பிள்ளை, இதயத்தை உருக வைத்த அசாத்தியமான திருமணம். நான்கு வயது பெண்ணுக்கு இருபத்தி ஒன்பது வயது ஆணுடன் கல்யாணமா? என்ன கொடுமை என சீறிப்பாய வேண்டாம். இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குட்டி தேவதையின் ஆசையை நிறைவேற்ற நடந்த ஒரு கலாட்டா கல்யாணம்தான் இது. குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்பார்கள். தெய்வத்தின் ஆசைக்கு வரம் கொடுத்து அருள் பாலித்திருக்கும் அவர் உண்மையிலேயே நல்ல மனம் படைத்தவர்தான். அப்பிசேலேஸ் அப்பிசேலேஸ் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நான்கு வயதான குட்டி தேவதை. இவர் அல்பானி மெடிக்கல் சென்டர் சிகிச்சை பெற்று வருகிறார். மாமாவின் திருமணம். அப்பிசேலேஸின் மாமாவுக்கு திருமணமானது. அதை கண்ட இவர் தானும் அதே போல திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டார். தனக்கும் ஒரு காதல் வேண்டும் என அந்த குட்டி தேவதை விரும்பினார்.
Tamil voice dot com.
Mat கிக்லிங். அப்பிசேலேசுக்கு அல்பானி மெடிக்கல் சென்டரிலேயே ஒரு காதலரும் இருந்தார். அவர்தான் மேட் கிக்லிங். அவர் அந்த மருத்துவமனையில் பணியாற்றி வரும் குழந்தை செவிலியர். சம்மதம். தனது நோயாளிகள் மீது அதீத அன்பு செலுத்தும் குணம் கொண்ட கிக்லிக் அப்பிசேலேசின் விருப்பத்தை ஏற்று திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தார். கலாட்டா கல்யாணம். விளையாட்டு திருமணமாக நடந்தாலும் பார்த்தவர் நெஞ்சை உருக வைத்தது அந்த சம்பவம். மருத்துவமனையிலேயே திருமணமும் நடைபெற்றது. மிட்டாய் மோதிரம். மிட்டாய் மோதிரங்கள் விரல்களில் ஒருவருக்கு ஒருவர் அணிவித்தனர். கேக் வெட்டு ஊட்டினர். மேட்டை காணும் வரை அப்பிசேலேஸ் அந்த மருத்துவமனையை மிகவும் வெறுத்து வந்தார். மேட் தான் தனது கவனிப்பால் அப்பிசேலேஸை அமைதிப்படுத்தினார். கணவனை காண வரும் தேவதை. இப்போதெல்லாம் சிகிச்சைக்கு தனது கலாட்டா கல்யாண கணவனை காண்பதற்காகவே ஓடோடு வருகிறார் அப்பிசேலேஸ். இந்த நிகழ்வுக்கு பிறகு குட்டி தேவதை மெல்ல மெல்ல குணமடைந்து வருகிறார் என கூறப்படுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.